Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனல்ல டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நவம்பர் டுவெண்ட்டி செவன் என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு Nifty fifty, Sensex, bank Nifty எல்லாமே ரெக்கார்டு ஹையை ரீச் ஆயிருக்கு. Nifty ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை ரீச் ஆயிருக்கு. Twenty six thousand three hundred cross ஆயிருக்கு இன்னைக்கு. Last year September twenty seven twenty twenty ஃபோரில் twenty six thousand two hundred twenty செவனை reach ஆயிருந்தது. இப்போ அதை தாண்டி twenty six thousand three hundred three hundred வரைக்கும் போயிருக்கு. ஸோ நைன்டீன் பர்சன்ட் ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து. Twenty one thousand seven hundred forty five வரைக்கும் இந்த இயர் லோ போயிருந்தது. ஸோ அதுலேருந்து நைன்டீன் பர்சன்ட் ரெக்கவர் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டியும் ரெக்கார்ட் ஹையை ரீச் ஆயிருக்கு. எஸ்டர்டே இருந்த ஹையை தாண்டி இன்னைக்கு வந்திருக்கு. Fifty nine thousand eight nought two வரைக்கும் நான் மார்னிங் பார்த்துட்டு இருக்கிற போயிட்டு இருந்ததை நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ரீச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜேபி மார்கன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா Nifty ஃபிஃப்டியோட டார்கெட் தேர்ட்டி தௌசண்ட் ரீச் ஆகும் by the end of twenty twenty சிக்ஸ்குள்ளன்னு சொல்லியிருக்காங்க. சென்செக்ஸ் இன்னைக்கு எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது நான் மார்னிங் லெவன் ஓ கிளாக் பார்க்குறப்ப. So Nifty fifty, Sensex, bank Nifty எல்லாமே அவங்களோட ரெக்கார்ட் ஹையை பிரேக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. டாப் பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க Nifty ஃபிஃப்டில. அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்ப Nifty ஃபிஃப்டி, bank Nifty அதெல்லாம் ஏறுனுச்சோ அந்த இதுல இருந்து பார்க்கும்போது எதெல்லாம் டாப் பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Eicher Motors, B E L, Bajaj Finance இது எல்லாமே thirty to forty three percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு since September twenty twenty four. S B I and Bharti ஏர்டெல்லும் twenty three percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Worst performing stocks Nifty ஃபிஃப்டில பாத்தீங்கன்னா சின்ஸ் செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ட்ரெண்ட் இன்னை வரைக்கும் டவுன்ல இருக்கு, ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுன்ல இருக்கு. Tata Motors P V forty percent டவுன்ல இருக்கு. Bajaj Auto, Coal India, T C S எல்லாமே twenty six to twenty eight percent டவுன்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. Whirlpool India stock இன்னைக்கு லெவன் பர்சன்ட் ஃபெல் ஆயிருக்கு. One point five crore shares வந்து இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு பிளாக் டீல், அதாவது eleven point eight percent stake இன்னைக்கு சேலுக்கு வந்திருக்கு. ப்ரொமோட்டர், வேர்ல்பூலோட ப்ரொமோட்டரான Whirlpool மொரிஷியஸ் செல் பண்றாங்க seven point five percent stake, nine hundred eighty crore அதோட worth. Floor price thousand thirty per share சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ninety day lock in period கொடுத்துருக்காங்க. ஸோ நைன்டி டேஸ் இன்னைக்கு பண்ணிட்டாங்கன்னா, சேல் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் நைன்டி டேஸ் அவங்க எதுவுமே பண்ண முடியாது. ஸோ லாக்அப் பீரியட் கொடுத்துருக்காங்க.
Promoter fifty one percent stake வச்சிருந்தாங்க செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அதை இப்போ டுவெண்ட்டி பர்சன்டா குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டா கம்மி பண்ண போறதா சொல்லியிருக்காங்க by the end of twenty twenty சிக்ஸ்ல. Whirlpool Mauritius already twenty four percent stake February twenty twenty ஃபோர்லேயே செல் பண்ணிட்டாங்க. Five thousand crore block deal February twenty twenty ஃபோர்லேயே twenty four percent stack வேர்ல்பூல்ல செல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க கொடுத்துருக்க கியூ டூ ரிசல்ட்டும் ரொம்ப வீக்கா தான் கொடுத்துருக்காங்க. Stock twenty two point six percent இந்த ஒன் மந்த்ல மட்டும் ஃபால் ஆயிருக்கு. இந்த இயர்ல பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பாயிண்ட் செவன் பர்சன்ட் டவுன்ல தான் இருக்கு. ஏன் செல் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்பூலோட பேரண்ட் கம்பெனியான Whirlpool யூஎஸ்ஏக்கு மணி பற்றாக்குறை இருக்கு. ஸோ அவங்களுக்கு மணி நிறைய தேவைப்படுது. அதனாலதான் ஷேர்ஸ் இன் இந்தியால செல் பண்றாங்க. They are doing it slowly, ரொம்ப ஸ்லோவா தான் செல் பண்றாங்க. இல்லாட்டி ஃபிளக்சுவேஷன் அதிகமா இருக்கும் ப்ரைசிங். ஸோ அதனால ஸ்லோவா செல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால உள்ள அவங்களோட Whirlpool பிஸ்னஸ் நல்லபடியா போகலன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ப்ரொமோட்டர் இந்தியால உள்ள Whirlpool இந்தியால உள்ள ஸ்டேக்கை ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரமோட்டர் ஸ்டேக்கை ரெடியூஸ் பண்றாங்க. அப்ப Whirlpool India வந்து நார்மலா ரன் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஸ்னஸ் ஸ்டாப் ஆயிடுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வேற ஒரு ப்ரமோட்டர் வாங்குவாங்க. ஸோ அவங்க main promoter of Whirlpool of இந்தியாவுக்கு வருவாங்க. ஸோ பிஸ்னஸ் இந்தியால கண்டிப்பா ரன் ஆக தான் போகுது. ஸோ இது Whirlpool of இந்தியாவோட டெய்லி சார்ட் போட்டிருக்கேன் பாருங்க. மேக்சிமம் பீக்கா thousand four hundred and seventy five அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்கு. ஸோ தௌசண்ட் எயிட்டில இன்னைக்கு ட்ரேட் ஆயிட்டே இருந்தது. தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும், நியர் டு தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் இன்னைக்கு ரீச் ஆயிருக்கு. Whirlpool இந்தியாவோட ஃபிஃப்டி டூ வீக் லோ பார்த்தீங்கன்னா நியர் டு நைன் ஹண்ட்ரட்ல இருக்கு. பட்டேல் இன்ஜினியரிங்கோட ஷேர் பிரைஸ் இன்னைக்கு சிக்ஸ்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. Thirty eight point four three per share வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கு. கம்பெனிக்கு ரெண்டு நியூ ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கு. Seven hundred ninety eight point one nine க்ரோருக்கான order கிடைச்சிருக்கு. ஸோ இதுல coal cutting, loading, transportation of coal எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் மெயினா சத்தீஸ்கர்ல கிடைச்சிருக்கு. நைன் இயர்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஸோ நைன் இயர்ஸ் ப்ராஜெக்ட், அதுவும் செவன் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் க்ரோருக்கு. ஸோ ஒரு லாங் இயர் ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் இன்னைக்கு சிக்ஸ்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஸ்டில் தேர்ட்டி பர்சன்ட் டவுன்ல தான் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் டவுன்ல தான் இருக்கு. ஸ்டாக்கோட ஃபிஃப்டி டூ வீக் லோ பார்த்தீங்கன்னா thirty one point five five per share and fifty two week high பார்த்தீங்கன்னா fifty nine point five five. So fifty two week low thirty one, இன்னைக்கு thirty eight. So near to fifty two week low கிட்ட தான் பட்டேல் இன்ஜினியரிங் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
D I I buying in twenty twenty five, F I Is are selling. So என்னன்னு பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்சூரராக இருக்கும், இல்லை பேங்காக இருக்கட்டும், ஸோ இதில் உள்ள டிஐஐஸ் எல்லாமே seven point zero one lakh crores of Indian stocks வாங்கியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் ஹையஸ்ட் எவர் ரீச் பண்ணியிருக்காங்க டிஐஐஸ். ஸோ ப்ரீவியஸ் இயர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா five point two five lakh crores தான் வாங்கியிருக்காங்க. அதை இப்போ நவம்பர் மாசத்துக்குள்ளேயே seven point zero one lakh க்ரோர்னு பழைய ரெக்கார்டை பீட் பண்ணி டிஐஐஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பையிங். ஆனால் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் இது வரைக்கும் two point one lakh crore sell பண்ணியிருக்காங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. எஃப்ஐஐ லாஸ்ட் இயர் எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா one point two one lakh crore, twenty twenty four whole இயர்ல one point two one lakh crore sold பண்ணியிருக்காங்க. ஆனா அது இப்ப நவம்பர் மாசத்துலேயே பீட் பண்ணியிருக்காங்க. இன்க்ரீஸ் ஆயிருக்கு எஃப்ஐஐ செல்லிங். எஃப்ஐஐஸ் எப்ப பையிங்க்கு ஸ்டார்ட் ஆகுறாங்களோ அப்போ நம்ம மார்க்கெட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். But still they are in selling. So rupee versus U S dollar yesterday பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் பாயிண்ட் டூ டூல க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு eighty nine point two four two ஃபைவ்ல இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ எஸ்டர்டேவோட சேஞ்ச் என்ன ஆச்சுன்னா ரெண்டு பைசா வீக்கராக தான் இருக்கு Indian rupee. Brent crude oil பார்த்தீங்கன்னா zero point four three percent டவுன்ல இருக்கு. Yesterday sixty three point one three டாலரா இருந்தது. இன்னைக்கு sixty two point eight six டாலரா இருக்கு. நெக்ஸ்ட் டாடா பவரோட முந்த்ரா பவர் பிளான்ட்ல என்ன ப்ராப்ளம்? ஸோ ஒரிஜினலா என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் வந்து ஒரு ஃபிக்ஸடு ப்ரைஸ்ல கிடைக்கல அவங்களுக்கு. அவங்களுக்கு கிடைக்கிற கான்ட்ராக்ட், அவங்க பண்ற இதுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ் எதுவுமே கிடைக்கல. ஸோ இப்போ டாடா பவர் வந்து கோல் காஸ்ட் ரைஸ் ஆகி அது வாங்கும்போது அவங்க எலக்ட்ரிசிட்டி, அவங்க ப்ரொடியூஸ் பண்ற எலக்ட்ரிசிட்டி காஸ்ட்டை செல் பண்றதுக்கு அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும். பட் ஆனா ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால டாடா பவரோட முன்ட்ரா பவர் பிளான்ட் வந்து காஸ்ட், கோல் காஸ்ட் அதிகமா இருக்கிறதுனால, ஒரு ஃபிக்ஸட் டேரிஃப் இருக்கிறதுனால அவங்களோட அந்த முன்ட்ரா பவர் பிளான்ட் ப்ராஃபிட்டபிளா இல்லை. இந்த ஷார்ட் டைம்ல அவங்களுக்கு ப்ராஃபிட்டு கிடைக்கல. அது டாடா பவர் மேல இம்பேக்ட் ஆகும். ஸோ டாடா பவர் இப்போ அதனால என்ன பண்றாங்கன்னா கோலை விட்டுட்டு கிளீன் எனர்ஜி, அதாவது சோலார், விண்ட், ஹைட்ரோன்றத ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் இந்த முன்ட்ரா ப்ராப்ளம் சால்வ் ஆச்சுன்னா டாடா பவரோட ப்ராஃபிட்டும் இம்ப்ரூவ் ஆகும், ஷேர் ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ இதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, டாடா பவர் முந்த்ரா பவரை நவம்பர் தேர்ட்டி இல்லை டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரீஸ்டார்ட் பண்ணலாம் இருக்காங்க. ஆனா டாடா பவரும் ஸ்டேட் கவர்மெண்ட், இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு இந்த முந்த்ரா பவர் பிளான்ட். ஸோ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சில டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸ்க்கு ஒத்து வந்தா மட்டுமே இது ஸ்டார்ட் செய்யப்படும் இந்த பிளான்ட். இல்லாட்டி அது ஷட் டவுன்ல இருக்கும், இல்ல பார்ஷியலா ரன் ஆயிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நியூ எலக்ட்ரிக் எஸ்யூவி லான்ச் பண்ணிருக்காங்க மஹேந்திரால X E V nine S. So இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. எஸ்டர்டே டாடா மோட்டார்ஸ் சியாரா லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு Mahindra X E V nine S launch பண்ணியிருக்காங்க. இது ஒரு செவன் சீட்டர் எலக்ட்ரிக் எஸ்யூவின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா nineteen point nine five lakh சொல்லியிருக்காங்க. வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பேட்டரிஸ்ல வருது. Fifty nine kilowatt per hour, seventy, seventy nine and then torque எல்லாம் கான்ஃபிகரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான booking fourteen January twenty twenty சிக்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. Twenty third January twenty twenty சிக்ஸ்ல டெலிவரி செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. கார் ட்ரேடு அக்வயர் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க கார் தேக்கோ அண்ட் பைக் தேக்கோவை. பட் இந்த மெர்ஜரை இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது, பட் இந்த பிளானிங்கை இப்ப கைவிட்டுட்டாங்க. ஸோ செப்பரேட்டா தான் இதெல்லாம் இயங்க போதும்னு சொல்லியிருக்காங்க கார்ட்ரேட். அதுக்கு பதிலாக கார்ட்ரேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஓன் பிளாட்ஃபார்மான கார்வாலா, பைக்வாலா, ஓஎல்எக்ஸ் இந்தியாவை நாங்க ஃபோக்கஸ் பண்ண போறோம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்தோடனே, மெர்ஜ் ஆக மாட்டோன்ற நியூஸ் வந்தோடனே கார்ட்ரேட் இன்னைக்கு ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஃபெல்லா இருந்தது. இப்போ நான் பார்க்கும்போது three point nine percent fell ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஜிஎம்டிசியோட ஸ்டாக் த்ரீ டேஸா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு மட்டும் எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன மெயின் ரீசன்னா ரேர் மெட்டல்ஸ். ஸோ அதுக்காக தான் Union Cabinet approve seven thousand three hundred, அதாவது seven thousand two hundred eighty crore incentive கொடுத்துருக்காங்க ஃபார் கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கு. ஸோ ஜிஎம்டிசி தான் இந்தியாவில் இந்த ரேர் எர்த் அண்ட் லித்தியமை இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. ஸோ அதனால தான் இந்த G M D C price eight percent increase ஆயிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, six thousand metric tons per year rare earth magnet capacity இந்தியாவில் பில்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல five units of thousand two hundred metric tons வந்து இன்னும் நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல செட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. மெயினா இந்த ரேர் எர்த் மேக்னெட்டை இந்தியா சைனாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. ஸோ அந்த டிபெண்டன்ஸை கம்மி பண்ணணுன்றதுக்காக தான் இப்ப இந்த பிளான் போயிட்டு இருக்கு. ஸ்டாக் ஜிஎம்டிசியோட ஸ்டாக் பிரைஸ் இது வரைக்கும் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல மட்டும்.
இன்னைக்கு கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா twenty two carat gold per கிராமுக்கு yesterday compare பண்ணும்போது ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன்ல தான் இருக்கு. சாரி, ஃபிஃப்டீன் ருபீஸ் டவுன்ல தான் இருக்கு. லெவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் டென்னு போயிட்டு இருக்கு. சில்வரோட பெர் கிராம் டுடே பார்த்தீங்கன்னா நாலு ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு எஸ்டர்டேவை கம்பேர் பண்ணும்போது, hundred and seventy three per கிராம்னு போயிட்டு இருக்கு. அண்ட் then U S D rupee பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு போயிட்டு இருக்கு. தொடர்ந்து இது மாதிரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.